வணக்கம் பாலமுருகன். இந்த சைமன் எவ்வளவு ஒலுசத்தனமானவன், எவ்வளவு மொல்ல மாதிரி, எவ்வளவு திருட்டு பய, எவ்வளவு அயோக்கிய பய அப்படிங்கிறதுக்கு இப்ப நடந்திருக்கக்கூடிய ஒரு இவன் விட்டிருக்கக்கூடிய அறிக்கையே போதுமானது. இவன் சொல்லக்கூடிய அறிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் வந்துகிட்டு புத்தக விழாவில் அரசியல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அடிப்படை அறிவுங்கிறது இவனுக்கு சுத்தமாவே கிடையாது. அதன் அடிப்படையில் இவனை திட்டமிட்டு இந்த இடத்துல ஒரு கரைச்சல் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த டிஸ்கவரி புக்கில் இருக்கக்கூடிய அந்த பதிப்பாளர், இங்க இருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பு பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு அங்க தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணித்தது பெரிய அளவுக்கு கரைச்சலாகி இங்க இருக்கக்கூடிய அனைவரும் கண்டனத்தை பதிவு செய்யவும், இப்ப எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு ஆளாளுக்கு கைவிரிச்சு இவன் பண்ண ஒன்னா நம்பர் திருட்டு பையன், ஒன்னா நம்பர் கேடி, இவன் இங்க இருக்கக்கூடிய கண்ணியம் உனக்கு சுத்தமாவே கிடையாது அப்படி இப்படின்னு நீலி கண்ணீரை ஆள் மாத்தி ஆள் என்ன சொல்றது பொறுப்பு துறக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உடனே இப்போ சைமன் வந்துட்டு உடனடியா வந்துட்டு மன்னிப்பு கேட்கணுங்கிற இடத்துக்கு வந்து நின்றுருக்கு. அப்படி இல்லைன்னா அந்த புத்தக திருவிழாவில் இருக்கக்கூடிய ஸ்டாலை முதல்ல தூக்கி வெளியில போடுங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரவும் இப்போ கூடி என்ன பேசுனாங்க தெரியல. இப்போ காலையில பிரஸ் மீட் கொடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமா நான் அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் நான் இது பண்ணுவேன், நான் இதை கூட நான் செய்யலைன்னா அப்புறம் நான் பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ரேஞ்சில் அவன் காலையில உருட்டினான். அதாவது நான் எங்க போனாலும் கொம்பு செய்ய விடுவேன், எங்க போனாலும் வம்பு இழுத்து விடுவேன், இவ்வளவுதான் என்னுடைய பேச்சு. அதாவது எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு கொள்கையோ ஒரு கோட்பாடோ எதுவுமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹிடன் அஜெண்டாங்கிறது கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா, அதாவது திமுகவுக்கு எதிராக நான் பேசுவேன், பதிவிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது குறைந்தபட்சம் வெக்கமே இல்லாம 75 லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு இவ்வளவு கேடுகட்டத்தனமா வந்துகிட்டு இவனை கூப்பிட்டுட்டு வந்து இங்க அரசியல் பண்ண, அதுவும் நாலாந்தரம் மட்ட ரகமான பேச்சுக்களை பேசவும் ஆளாளுக்கு செருப்படுத்த அடிக்காத குறையா இவனுக்கு கடுமையா கண்டனம் தெரிவிக்கவும், இப்ப இவன் என்ன சொல்ல வரான்னு கேட்டா, பாரதிதாசன் பாட்டை தானே நான் இங்க பாடினேன், அப்ப பாரதிதாசன் பாடலுக்கு இங்க மதிப்பு இல்லையா, மரியாதை இல்லையான்னு கேட்டிருக்கானே, இவனை எந்த பிஞ்ச செருப்படுத்த அடிக்கிறேங்கிறதா இப்ப நமக்கு முக்கியமான கேள்வி. உன்னைய ஒரு நிகழ்ச்சி அதுவும் இல்லாம கட்டுப்படுத்தாதான் கவர்மெண்ட் கிட்ட காசு நீ பொறுக்கி தின்ன ஒரு நிகழ்ச்சி, கவர்மெண்டோட நிகழ்ச்சி இங்க நடக்குதுன்னா அதோடைய எய்டட் இருந்தாலே நீ அங்க ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறன்னா அந்த இடத்துல தமிழ் தாய் வாழ்த்தை பாடணுங்கிறது காமன் சென்ஸ். இவன் இவனுக்கு எவ்வளவு திமிர்வாதம் இருந்துச்சுன்னா அது பாடணும் என்பது கட்டாயம் இல்லை, ஆப்ஷன்ல கொண்டு போய் வைக்கிறானா இவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பையன். அதுவும் திட்டமிட்டு இவன் காலையில மறுத்தது, இவங்க பின்னாடி மறுத்தது எல்லாமே சேர்ந்துக்கிட்டு எனக்கு தெரியாத உனக்கு தெரியாத இவன் நான் பிளான் பண்ணி தான் அந்த வேலையை செஞ்சு காலையில பிரஸ் மீட்டை கொடுத்துவிட்டு இப்போ பாரதிதாசன் பாட்டை போட்டது தப்பா?
தமிழ்நாட்டுல பாரதிதாசன் பாடலுக்கு மதிப்பு இல்லையான்னு இவன் புதுசா வந்து உருட்டுறானே. டேய், உன்னைய வந்துகிட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடணும்னு சொன்னா இது தமிழ் தாய் வாழ்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது. இது ஜிஓ கவர்மெண்டோடைய ஆர்டர். என்ன, இங்க ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு அந்த பாடலை பாட வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதுல ஆப்ஷன் நீ பாரதிதாசனை கொண்டுட்டு வா, பெரியாரை கொண்டுட்டு வா, யாரை கொண்டுட்டு வா, உனக்கு இங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒர்க் என்னவோ அதை மட்டும்தான் செய்யணும். அதாவது வெட்டிட்டு வானா வெட்டிட்டு மட்டும்தான் வரணும். அதாவது வெட்டிட்டு வானா கட்டிட்டு வரேன்னு சொல்றதுமா அது ஒன்னா நம்பர் அதிக பிரசங்கத்தனம்னு தந்தை பெரியாரே சொல்லியிருக்காரு. இங்க தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க உட்காந்துக்கிட்டு நீ ஓலா வண்டி உருட்டிட்டு இருக்கேன்னா, எச்சி சோறு தின்னுட்டு இருக்கேன்னா, உனக்கு போடக்கூடிய பிச்சை சோறு கவர்மெண்ட் போடக்கூடிய காசு, அந்த காசை வாங்கி தின்னுட்டு இங்க வந்துட்டு பாண்டிச்சேரி புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு பாடலை கொண்டு வந்து பாடிட்டு அதுக்கு சப்பக்கட்டு சப்ப வியாக்கியானம் நீ பேசுறேன்னா நீ எவ்வளவு பெரிய ஒன்னா நம்பர் கழுசடை அயோக்கிய பய. இதுல இவன் பேசுறான், ஆடு நனையுது ஓனாயெல்லாம் கவலைப்படுறாங்கிற மாதிரி. இவன் இந்த கவர்னர்னு சொல்லக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பீகாரி பண்ண வேலையை பார்த்து காரி எல்லாரும் துப்பிக்கிட்டு இருக்கும்போது இவனும் சேர்ந்து அந்த பீகாரியை துப்புறானா. இருந்தாலும் இவர் அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது அவர் வந்து வெளியில இருந்துச்சு போனது கோச்சுக்கிட்டு நியாயம் இல்லை. அதை சொல்றதுக்கு முதல்ல உனக்கு யோக்கியதை இருக்கா? நீ முதல்ல கொஞ்சம் நஞ்சம் அவன்கிட்ட வாங்கி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய கேடியாச்சே நீ. நீ என்ன வந்து அவனது, நீயும் அவனும் ஒண்ணு. அதனால இந்த ஊரை ஏமாத்துற ஜல்சாப்பு வேலை, அயோக்கியத்தனமான வேலை, இது எல்லாம் நீ எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா சுத்தமாக இப்போது அம்பலப்பட்டு நிற்கக்கூடிய ஆட்கள் யாருமா? இந்த கவர்னர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளு, ரெண்டாவது நீ செந்தமிழன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒன்னா நம்பர் சிங்கள சைமன் நீ, மூணாவது இங்க இந்த தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு தெரியுமா இந்த எடப்பாடி பழனிசாமி. இவங்கெல்லாம் வந்து நின்றுக்கிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு பார்ப்பனிடம் வாங்கி குடித்து கொண்டு நாட்டை காட்டி கொடுக்கக்கூடிய, தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கக்கூடிய ஈன வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான உதாரணம் தான் உங்களுடைய முகங்கள். ஆனால் மக்கள் இங்கே யாருமே என்னது ஏமாந்த சோனகிரி இல்ல, உங்களுக்கான சரியான பாடத்தை கற்பிப்பார்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?